Welcome to YouTube channel. So இன்னைக்கு நம்ம நம்ம சேனல்ல மித்து லைஃப் ஸ்டைல் அவங்களுடைய எக்ஸ்க்ளூசிவான குர்தீஸ் பார்க்க போறோங்க. ஸோ இவங்களுடைய குர்தீஸ் என்ன மேம் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க கிட்ட எப்பவுமே பிராண்டட் டாப்ஸ் மட்டும் தான் டீல் பண்ணுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய கிஃப்ட்ஸ் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது கிறிஸ்மஸ் மந்த் அப்படிங்கிறதுனால நாலு குர்த்தி டாப்ஸ் எடுக்க போறவங்களுக்கு ஒரு சூப்பரான satin silk with designer blouse வந்து ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு டாப்ஸ் எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட என்னென்ன மாதிரி கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். செய்து பாருங்க, நல்ல அழகான ஒரு ஏ லைன் டைப்ல வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் கட் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு இந்த டாப். ஃபுல் பிரிண்டட், நல்ல அழகான ஒரு போச்சம்பள்ளி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் உள்ள அட்டாச்சு இருக்கு. ஸோ இவங்க கிட்ட kurtis minimum starts from three double நைன்ல இருந்து அவைலபிள் இருக்கு. சைசஸ் வந்து all sizes available and world wide shipping சர்வீஸும் இவங்க கிட்ட இருக்கு. ஸோ இது பாருங்க, கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் வித் பிரின்சஸ் கட்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே சில்வர் ஜரியில வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஏ லைன் டைப் தான், apple cut A line type. Wow, இந்த டாப் பாருங்க, ரேயான் பை காட்டனு. நெக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை காலர் நெக் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் கவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி யோக் போர்ஷனும் உங்களுக்கு ஃபுல்லாகவே அந்த kantha stitch work cum zari work பண்ணியிருக்காங்க. சென்டர் போர்ஷனில் பட்டன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு அழகான பார்ட்டி வியர், ஃப்ளோர் லென்த் உங்களுக்கு வந்து டாப் இருக்கு மேக்ஸி டைப்ல. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளையர்ஸ் வேணும், ஜார்ஜெட் வேணும், த்ரீ ஃபோர்த் பேண்ட் வேணும், லெகின்ஸ் வேணும், இல்லை இவங்க கிட்ட வந்து உங்களுக்கு அனார்கலி டைப் வேணும், எல்லா டைப் ஆஃப் குர்த்திஸும் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்குது இவங்களுடைய ஷாப்பில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் party wears, daily regular wears and ஆர்கன்ஸால துப்பட்டா வேணும் அண்ட் டாப்ஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்க கிட்ட அவைலபிள் இருக்குங்க. அவங்களுடைய ஸ்பெஷலே எல்லா சைஸஸுமே மல்டிபிள் பீசஸ் கிடைக்கும். அதுதான் அவங்களுடைய ஸ்பெஷல். ஸோ கிறிஸ்மஸ்க்கு யூனிஃபார்மிட்டியாக நீங்கள் வேணும் அப்படின்னாலும் இவங்க கிட்ட கிடைக்கும். இந்த டாப் பாருங்க, நல்ல ஒரு அழகான பிளாக்ல கோல்டன் அண்ட் பிங்க் கலர்ல வந்து போல்கா டாட்ஸ் கொடுத்துருக்காங்க. With three fourth sleeve, Gotapatti lace work பண்ணியிருக்காங்க. ஹிப்புக்கு உங்களுக்கு பெல்ட் இருக்கு. நல்ல ஃப்ளையர் டைப். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ரிங்கிள் ஜார்ஜெட். ஸோ ரிங்கிள் ஜார்ஜெட்ல ஃபுல்லாகவே உங்களுக்கு குட்டி குட்டி ஃப்ளீட்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ யோக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே zari thread work and embroidery work பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி சீக்வன்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுக்குமே ஸ்லீவ் வந்து உள்ள அட்டாச்சு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சூப்பரான மஸ்லின் ஃபேப்ரிக்ல ஆலியா கட் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே சைசஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ நிறைய பேர் ஆலியா கட் வந்து யோக் ஒரு போர்ஷன் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அண்ட் கீழே பாட்டம் கலர் வேறு டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. பட் இந்த ஆலியா கட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்கிறதுனால எல்லா ஏஜ் குரூப் பீப்புள்ஸுமே இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஆலியா கட் வித் மஸ்லின் ஃபேப்ரிக்ல. ஸோ அடுத்தது வந்து நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக், சாஃப்ட் காட்டனில் ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் உங்களுக்கு த்ரெட் அண்ட் ஃபேப்ரிக் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஃபுல்லாகவே designs all over the top வந்து கவர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஃபிஷ் கட் டைப்பில் சைட் கிராஸ் ஓப்பன் கொடுத்து சூப்பராக இருக்குங்க. ஸ்லீவ் வந்து உள்ள அட்டாச்சு இருக்கு. ஸோ ஸ்லீவ்லெஸ்ஸாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்லீவ் வேணும்னாலும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். இது பாருங்க, நல்ல ஒரு ஆர்கன்ஸா ஃபேப்ரிக்ல ஃப்ளையர் கொடுத்துருக்காங்க. Super hit sugar beads work, original mirror work and scratch பண்ணியிருக்காங்க. கலருமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆனியன் பாஸ்டல் ஸ்கின் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃப்ளையர் டைப்பில். ஸோ பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபோல்டிங் வந்து உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. வித் ஃபுல் லைனிங் அண்ட் ஓவர்லாக்கோட இருக்கு. ஸோ இவங்களுடைய குவாலிட்டி எப்போவுமே மெயின்டைன் பண்ணுவாங்க நம்ம மித்து லைஃப் ஸ்டைல்ஸில். ஸோ இவங்க கிட்ட யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இது பாருங்க, பியூர் காட்டனில் ஸ்ட்ரைட் கட் டாப்பு. ஸோ இந்த மாதிரி டாப்ஸும் உங்களுக்கு யூனிஃபார்ம் ஆர்டர்ஸில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கும். Three piece set, two piece செட்டும் அவங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி குர்த்திஸ் நீங்கள் இமீடியட்டாக புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி உங்களுடைய புக்கிங்ஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you, bye bye.